துத்தம் கைக்கிள்ளை விளரி தாரம் உலகிலி ஓசை பெண்கழும பாடி. துத்தம் கைக்கிள்ளை விளரி தாரம் உலகிலி ஓசை பெண்கழும பாடி. சச்சரி கொக்கரை தக்கையோடு, சச்சரி கொக்கரை தக்கையோடு தகுனிதம் துந்துபி தாளம் வீணை. மத்தளம் கரடிகை வன்கை மென்தோள் தமருகம் குடமுழ முந்தை வாசித்து. மத்தளம் கரடிகை வன்கை மென்தோள் தமருகம் குடமுழ முந்தை வாசித்து. அத்தனை விரவினோடாடும் எங்கள், அத்தனை விரவினோடாடும் எங்கள் அப்பழகிடம் திரு ஆலங்காடே, ஆலங்காடே திருவாலங்காடே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது மார்கழி 26ஆம் நாள் திருப்பள்ளி எழுச்சி ஆறாவது பாடல் பப்பர வீட்டிருந்து என்ற பாடலை பார்க்கவிருக்கிறோம். நமக்கு இந்த பாடலை மிக அற்புதமாக வழங்கியிருப்பவர் தேவார இசைமாமணி சிவத்திரு இ. சங்கர் ஓதுவாமூர்த்திகள், அருள்மிகு கருணாம்பிகை உடனமர் அவிநாசிலிங்கேஸ்வரர் திருக்கோவில் அவிநாசி. தொடர்ந்து இப்பாடலுக்கான விளக்கத்தை நமக்கு வழங்க இருப்பவர் திருவாவடுதுறை ஆதீன சமய பரப்புனர் சித்தாந்த செம்மல் சிவத்திருமதி கோமதி திருநாவுக்கரசு அம்மையார் அவர்கள், திருநெல்வேலி. தொடர்ந்து வழக்கம் போல் எம்பெருமானுடைய தரிசனம். இன்று நாம் பார்க்கவிருப்பது திருப்பள்ளி எழுச்சி ஆறாவது பாடல் விளக்கம், எம்பெருமான் தரிசனம் அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பப்பர வீற்றிருந்து பப்பர வீற்றிருந்து உணரும் நின்னடியார். பப்பர வீற்றிருந்து உணரும் நின்னடியார். வந்தனை வந்தருத்தாரவர் பலரும். பப்பர வீற்றிருந்து உணரும் நின்னடியார். வந்தனை வந்தருத்தாரவர் பலரும் மைப்புரு கல்னியர் மைப்புரு கல்னியர் மானுடத்து இயல்பு மைப்புரு கல்னியர் மானுடத்து இயல்பு வணங்குகின்றார் அணங்கில் மணவாள. மைப்புரு கல்னியர் மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கில் மணவாள. வணங்குகின்றார் அணங்கில் மணவாள. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சோழ. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சோழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சோழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. செப்புரு கமலங்கள் மலரும் தம்பயல் சோழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பு அறுத்து இப்பிறப்பறுத்தேமை ஆண்டருள் புரியும். இப்பிறப்பறுத்தேமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்பிறப்பறுத்தேமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.
பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
மண்ணுலகதனிற் பிறவி மாசர எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுக பன்னவன் மலரடியே பணிந்து போற்றுவோம். உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலா உலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லா வல்ல இறை அருளையும் குருவருளையும் வாழ்த்தி வணங்குகிறேன். இன்று நம்முடைய சிந்தனை திருப்பள்ளி எழுச்சியின் பாடல் 6. பப்பர வீட்டிருந்துணரும் நின்னடியார் பந்தனை வந்தரு தாரவர் வளரும் மைப்பொரு கன்னியர் மானுடதியல் மின் வணங்குகின்றார் அணங்கில் மணவாள. செப்பொரு கமலங்கள் மலரும் தன் வயல் சோழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே எப்பிற பருத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்துணரும் நின்னடியார். பப்பர என்றால் பரப்பு அற, பரபரப்பு என்று நம்ம சொல்கிறோமே, பறந்து பறந்து செல்கின்றன அப்படின்னு பப்பர. அப்ப பதை பதைப்பு, மனம் பல சிந்தனையால் சிதறுகிறது, அதனால் எண்ணங்கள் பறந்து விரிந்து செல்லும். அதை ஒருமுகப்படுத்தி குவிய வைக்கணும். மனம் ஒரு குரங்குனர், குரங்கு போல தாவுகிறது. தியானத்தின் மூலமாக, அதாவது மெடிடேஷன் பண்ணணும். அப்படி தியானம் பண்ணும்போது மனம் ஒருமுகப்படும். அதற்கு இறைவன் மேல் குவிய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை நாம் கொண்டு வரணும். தியானத்தின் மூலமாக அந்த இறைவனை மனதிலே கொண்டு வந்து நம் மனதை ஒருமுகப்படுத்துதல். அப்ப வாழ்க்கையின் நோக்கம் என்னன்னா இறைவனை உணருதல். ஆனா அதை நம்ம செய்யறோமா அப்படின்னா செய்யல. நிம்மதியை அடையணும், இறை சிந்தனையோடு நாம் வாழணும். அதனாலதான் அருமையாக பாரதியார் சொன்னார், காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலானர். அப்படி இறைவனுடைய செயலை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு பரபரப்பு இருக்குமான இருக்காது. அவர்கள் எப்பொழுதுமே ஒரே நிலையில், ஒரு சாந்த நிலையிலே இருப்பார்கள். அப்ப வீடு என்றால் விடுதல். உயர்ந்த ஞானத்தால் இந்த பரபரப்பெல்லாம் நான் விடலாம். பந்தனை வந்தறுத்தார் அவர் வளரும். பந்தனை என்றால் பிறவி பிணி.
அந்த பதி பசு பாசம்னு சொல்றோமே, இதுல பாசத்தோடு மலத்தோடு பந்த வைக்கிறோம், அதை அறுக்கணும். பணப்பற்று, மனைவி, குழந்தை, பொருள், யான் எனது என்ற பற்றை விடணும். பற்றை விட விட நமக்கு இன்பம். பற்றற்ற நிலையிலே இறைவனை வணங்கணும். அப்படி வணங்கினால் அவனுடைய திருவடியை நாம் பற்றலாம். அதனால் திருவள்ளுவர் சொன்னார், பற்றுக பற்றற்றான் பற்றை அப்பற்றை பற்றுக பற்று விடற்குனர். நீ எதை எதை விடுகிறாயோ அது அதனால் உனக்கு துன்பம் இல்லைனர். யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இளன்னர். இப்பாட்டை பாடுகின்ற பொழுது உதடுகள் கூட ஒட்டுவதில்லை. அப்படி விட்டவர்கள்தான் அடியார்கள். திருநீல கண்ட குயவனார் மனைவியை விட்டார். சிறுத்தொண்ட நாயனார் குழந்தையை துறந்தார். கண்ணப்ப நாயனார் தன் மீது இருந்த பற்றையே விட்டார். அதனால் பாடினார்கள், வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன் என்று பட்டினத்தார் அருமையாக சொல்கிறார். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்று மணிவாசகர் சொல்கிறார். நம்ம பந்தங்களை எல்லாம் அறுக்க முடியாமல் தவிக்கிறோம். மைப்புரு கன்னியர் மானுட தேர்வின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. அணங்கு என்றால் தெய்வ பெண். பிரம்ம முகூர்த்த நேரத்திலே தேவர்கள் மானிட உருவிலே வந்து வணங்குவார்களாம். மக்களும் அந்த நேரத்திலே வணங்குதல், கண்களில் மைதீட்டிக் கொண்டு பெண் தன்மையோடு இருப்பார்களாம். மானுட பண்பு எந்த வகை தர்மமாக இருந்தாலும் கடவுள் மட்டும்தான். இந்த உலகில் உள்ள அனைத்தும் ஜீவன். அவர் ஒருவர்தான் ஆண், மற்றது எல்லாம் அந்த பெண் என்ற எண்ணம் தான். அதிகாலை பொழுதிலே இறைவன் சன்னதியில் யாரெல்லாம் நிற்கிறார்களோ என்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. இவர்கள் பந்த பாசங்களை அறுத்தவர்கள். அணங்கின் மணவாளா, உமாதேவியாரினுடைய கணவனே. கற்பில் சிறந்த பெண்கள் காலையிலே தாங்கள் உயிராக நினைப்பவர்களெல்லாம் அந்த இறைவனை வந்து அறிகிறார்கள். செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை. செப்புரு கமலங்கள், சிவந்த நிறத்திலே உடைய தாமரை மலர்கள் எல்லாம் அந்த இடத்திலே மலர்கிறது. இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும். இந்த பிறப்பில்லாத ஒரு பெருநிலை, மரணமில்லாத ஒரு வாழ்வு கிடைக்க வேண்டுமானால் இது போன்ற ஒரு நிலையிலே நாம் இருக்க வேண்டும் என்று நமக்கு மணிவாசகர் இந்த பாடலிலே வலியுறுத்துகிறார். எனவே இந்த பரபரத்த உலகிலே பரபரத்த நிலையிலிருந்து நம்மை விடுத்து எல்லா வல்ல பரம்பொருளாகிய அந்த மெய்ப்பொருளை ஒரு மன சிந்தனையோடு சிந்திப்போமேயானால் அந்த இறைவனுடைய திருவடியை நாம் அடையலாம் என்று அருமையாக கூறுகிறார். நாமும் அதிகாலை பொழுதிலே எழுந்து இறைவனை பள்ளி எழுப்பி அவருடைய திருவருளுக்கு பாத்திரமாவோம். நல்லதொரு சிந்தனையை சிந்திக்க வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை கண்டான் சன்னதிக்கோர் மெஞ்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழியே தலைகமாதோ.